அனைவருக்கும் வணக்கம். இல்லம்தோறும் ஜோதிடம் வாஸ்து பிரசனம். அடியேன் வளம் வசந்தகுமார். அனைவருடைய தேவையும் இன்றைய எதிர்பார்ப்பும் பணம் ஈட்டல், சம்பாதித்தல், அதற்கு முன்னெடுப்பு, இது சம்மந்தமாக தான் கேள்விகள் கேட்குறீங்க. அப்படிங்கிற பட்சத்தில் என்ன காரத்துவம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஜோதிட ரீதியாக காலபுருஷனுக்கு 2, காலபுருஷனுக்கு 7, அதாவது இரண்டாவது ராசி ரிஷபமும் சுக்கிரன், ஏழாம் ராசி வாடிக்கையாளர் சொல்லக்கூடியது சுக்கிரன். பண வரவும் சுக்கிரனே, வாடிக்கையாளரும் சுக்கிரனே. சுக்கிரனின் அதிபதி அப்படின்னு பார்த்தோம்னா மகாலட்சுமி தாயார் தான். அப்போ ஏழாம் இடத்து சுக்கிரன் அப்படின்னா மனைவி குறிக்கிறது. சரி, இந்த சுக்கிரன் எங்கே உச்சமடைகிறார் அப்படின்னு பார்த்தோம்னா காலபுருஷ தத்துவத்தில் 12ஆம் வீடு மீன ராசியில் உச்சமடைகிறார். அப்போது ரிஷபத்திற்கு 11ஆம் பாவம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கஜானாவை குறிக்கக்கூடியது, சேமிப்பு, பொருளாதாரம், செல்வம், இதெல்லாம் அப்படிங்கிறது 11ஆம் பாவத்தை சொல்லக்கூடிய இடம். அப்போது தான் வீட்டுக்கு 11ஆம் பாவம் சேமிப்பு அப்படின்னு வரக்கூடியது யார் அப்படின்னு பார்த்தோம்னா கிரகங்களில் இருவர் மட்டுமே வராங்க. யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரனுங்கிற மகாலட்சுமியும் சந்திரனுங்கிற அம்பாளும். இவங்க ரெண்டு பேரும் மட்டும்தான் தன்னுடைய வீட்டிற்கு 11ஆம் இடத்தில் அதிபதி மற்றும் உச்சமடைகிறவங்க. 11ஆம் பாவங்கிறது பொருள் சேர்க்கை, கஜானா, இந்த விஷயங்கள்ல சொல்லக்கூடிய விஷயம். அப்போது இந்த சுக்கிரனும் சந்திரனும் அப்படின்னு யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா, சந்திரன் அப்படிங்கிறவங்க குழந்தை பெற்ற பெண்ணை குறிக்கக்கூடியது தான் சந்திரன். மனைவி ஸ்தானத்தை சொல்லக்கூடியது தான் சுக்கிரன். அப்போ யார் ஒருவருக்கு பொருளாதார தேவை, தொழிலில் வருமானம் ஈட்டணும், அடுத்த கட்ட நகர்விற்கு செல்லணும், இந்த மாதிரி தேவைகள் இதெல்லாம் இருக்குது அப்படின்னா ஜோதிடத்தில் நமக்கு தெளிவாக சொல்லியிருக்காங்க. சுக்கிரனும் சந்திரனும் அப்படிங்கும்போது குழந்தை பெற்ற பெண் சந்திரன் அப்படின்னா தாயாரை குறிக்கும். குழந்தை பெறாத பெண் அப்படின்னா மனைவியை குறிக்கும் சுக்கிரன் அப்படிங்கிற கிரகம். இவங்க ரெண்டு பேருமே 11ஆம் பாவத்தில் உச்சமடையக்கூடிய கிரகங்கள். அப்போ உங்களுக்கு ஒரு தொழில், வேலை, வருமானம் அல்லது உங்களுடைய தேவைகள் இதனை சார்ந்து நீங்கள் பயணிக்கும் பொழுது உங்கள் தாயாரிடம் அல்லது உங்கள் மனைவியிடம் சொல்லும் பொழுதே அது நேரடியாக அம்பாளிடம் செல்வதற்கு சமம். சரிங்களா? அப்படின்னா எல்லா நேரத்திலும் கடவுள் எல்லாருக்கும் ஒடியாந்து செஞ்சிட்டு இருக்க முடியாது. அப்போது கண் கண்ட தெய்வமாக நம்மளோடக்கு முதல்ல தாயாரும், இரண்டாவதா மனைவி அப்படிங்கிற ஸ்தானத்தில் ஜோதிட சாஸ்திரத்தில் கூறப்பட்டிருக்கு. இப்போ உங்களுக்கு ஒரு தேவை அப்படின்னா நாம் கடவுளிடம் போய் முறையிடுவோம். எனக்கு பணம் வேணும், எனக்கு தொழில் வேணும், வேலை வாய்ப்பு, வருமானம் இதெல்லாம் பெருக்கணும். இதெல்லாம் போய் சொல்லுவது அப்படிங்கிறது கூடவே இருக்கக்கூடிய உறவு உயிர்காரத்துவம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சந்திரன் மற்றும் சுக்கிரன் சொல்லக்கூடிய தாயார் மற்றும் மனைவி. ஸோ உங்களுடைய தேவைகள், இப்போ உங்களுக்கு ஒரு வேலை வேணுமா, வேலை கம்மியாக இருக்குது, எனக்கு வரணும், வருமானம் வரணும் அப்படின்னு இந்த விஷயத்தை உங்கள் தாயாரிடமும் மனைவியிடம் சொல்லும் பொழுது அவர்கள் மனதில் என்ன ஓட்டத்தில் நம்ம பசங்களுக்கு வேலை வரணும், சம்பாதிக்கணும், நல்லா இருக்கணும் அப்படிங்கிற விதத்தில் முதல்ல தாயார் நினைப்பாங்க. அதுக்கு அடுத்ததாக மனைவி அப்படிங்கிற சுக்கிரன், இவர் என்ன செய்வாங்க, நம்ம கணவருக்கு வேலை வாய்ப்பு வேண்டும், தொழில் வரணும், வருமானம் வரணும், இந்த விஷயமெல்லாம் எதிர்பார்ப்பாங்க. அதாவது அவங்க மனதளவில் நினைத்தால் அப்படின்னாலே அது சுக்கிரனையும் சந்திரனையும் குறிக்கக்கூடியது. அப்போ கோயிலிடம் சென்று முறையிடுவதை காட்டிலும் உங்களுடைய தேவைகளை முதலில் உங்கள் தாயாரிடமும் உங்களுடைய மனைவியிடம் சொல்லும் பொழுதே இந்த பிரபஞ்சத்திடம் சொல்லியதற்கு சமம், அல்லது கடவுளிடம் சொல்லியதற்கு சமம். ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் தான் தான் வீட்டுக்கு 11ல அதிபதி. சுக்கிரன் அப்படிங்கிறவர் அசுரகுரு, அவர் தேவகுரு வீட்டில் உச்சமடைகிறார். சந்திரன் அப்படிங்கிறவங்க சுக்கிரன் அப்படிங்கிற அசுரகுரு வீட்டில் உச்சமடைகிறார். இவங்க ரெண்டு பேரும் தான் பணம், பொருள், தேவைகள், லௌகிக வாழ்க்கை அனைத்திற்கும் ஆதிபத்தியம் வகிக்கிறீங்க. அப்போது முதலில் உங்களுக்கு ஒரு விஷயம் நடக்கணும், உங்களுடைய விஷயம் நடைபெறணும் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் தெய்வங்களை தேடி கோயிலில் ஓடுவதை காட்டிலும் உங்கள் இல்லத்தில் இருக்கும் தாயார் மற்றும் மனைவியிடம் சொல்லும் பொழுது அந்த காரியம் சீக்கிரம் வெற்றி பெறும், நடைபெறும். சரிங்களா? பொருள் பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னா முதல்ல பெண்கள் அப்படின்னு உங்கள் வீட்டில் இருக்கிறவங்ககிட்ட சொல்லி அதற்கு சம்பந்தப்பட்டு இந்த பிரபஞ்சம் ஈர்த்து கொடுக்கும் பொழுது உங்களுக்கு எல்லா வெற்றிகளும் வாழ்வில் வளமும் நடைபெறும். நன்றி.